இட்லியில் ரைஸ் இருக்குது, இட்லியில் உளுந்து நம்ம சேர்க்குறோம். உளுந்து வந்து ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இது ரெண்டுமே உளுந்துலேருந்து கிடைக்கும். எஸ்பெஷலி ப்ரோட்டீன், நல்ல பிளான்ட் ப்ரோட்டீன் கிடைக்கும். இது வந்து ஐடியல் ஃபுட் கிடையாது. பட் நம்மளுடைய ஈஸியான லைஃப் ஸ்டைலில் நமக்கு வந்து டைம் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இட்லி காலையில் இப்போ நீங்கள் இட்லி பண்ணுறீங்க அப்படின்னா இட்லி கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன கேட்ச் இருக்குது, சால்ட்டு. சால்ட் வந்து நீங்கள் அதிகமாக சில பேர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டர் இட்லியில் வந்து சால்ட் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ கம்மியாக இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு இன்னும் முக்கியமான விஷயம், அது கூட நீங்கள் ஊற்றுற தேங்காய் சட்னியோ இல்லை வேறு மிளகா பொடியோ அது மாதிரிலாம் யாரும் செய்ய மாட்டோம், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், இட்லி அப்படியே தான் கொடுக்கணும். இட்லியில் தயிரை கலந்து கொடுக்கலாம், அதுக்கு மேலே காய்கறி போட்டு கொடுக்கலாம். ஸோ இப்படி ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் மிக்சர் கொடுக்கலாம், மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இட்லி வந்து சின்ன ப்ரீடாக இருந்துச்சுன்னா பாதி இட்லி, பெரிய கொஞ்சம் மீடியம் சைஸ் ப்ரீடாக இருந்தால் ஒரு இட்லி, கொஞ்சம் லார்ஜ் ப்ரீடு சைஸாக இருந்ததுன்னா டாகாக இருந்துச்சுன்னா ரெண்டு இட்லி கொடுக்கலாம். அதையும் வந்து வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு நாளில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ரைஸ் அதில் நிறைய குவான்டிட்டியில் இருக்கும்.